இட்லி மாவுக்கு அரைப்படி அரிசியும் ஒரு உலக்கு உளுந்தும் எடுத்துக்கிறணும். இது அரைப்படி அரிசி, இது ஒரு உலக்கு உளுந்து. இந்த உளுந்து அளவில் 2 தடவை அரிசி எடுத்தால் இது அரைப்படி அரிசி ஆயிரும். ஸோ நீங்கள் அரைப்படி அரிசி அதில் ஒரு தடவை உளுந்து எடுத்துக்கிறணும். இது அரைப்படி அரிசி, ஒரு உலக்கு உளுந்து. இட்லி மாவு நான் அரைச்சி எடுத்துட்டேன். நான் தனித்தனியாக அரைப்படி 2 பாக்ஸில் அரைச்சி எடுத்துருக்கேன். அப்போ ஒரு படி ஆயிடுச்சு. நீங்கள் தனித்தனியாக நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும். மாவு அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு போட்டு நல்லா மாவு ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் கரைக்கணும். கரைச்சா தான் இட்லி உங்களுக்கு பஞ்சு மாதிரி வரும். நான் 2 பாக்ஸில் அரைப்படி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு படி ஆயிடுச்சு. டைமும் சேவ் ஆயிரும். உங்களுக்கு மாவு அரைக்க ஈஸியாயிரும். ஒரு பெரிய பாத்திரத்தில் நீங்கள் மாவு கரைக்கிறதுக்கு தனித்தனியாகவே நீங்கள் கரைச்சி வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.